சௌந்தர்யா இயக்குற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்துல தனுஷை நடிக்க வைக்க சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காராம். கோச்சடையான் படம் மூலமா இயக்குனர் ஆனாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இளைய மகள் சௌந்தர்யா. இப்போ அவருக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற படத்தை இயக்குறாரு. படத்துல புதுமுகங்களை நடிக்க வைக்க விரும்புறாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யாவோட படத்தை kalaipuli s thanu தயாரிக்கிறாரு. இந்த படத்துல நடிக்க விரும்புற புதுமுகங்கள் தங்களோட புகைப்படங்களை அனுப்பி வைக்குமாறு சௌந்தர்யா ட்விட்ல தெரிவிச்சிருக்காங்க. சௌந்தர்யா தன்னோட படத்துல நடிகர் மோகன்லாலோட மகன் பிரணவை ஹீரோவாக்க நினைச்சாங்களாம். ஆனா அவரு எனக்கு இயக்கத்துலதான் இஷ்டம், ஹீரோவா நடிச்சாலும் என்னோட ஃபர்ஸ்ட் படம் மலையாளத்துலதான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாராம். தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா நடிகை அமலாவோட மகன் அகில நடிக்க வைக்கவும் யோசிச்சிருக்காங்க. அப்போதான் சௌந்தர்யா ஹீரோவை பத்தி தன்னோட அப்பா ரஜினி கிட்ட பேசியிருக்காங்க. ஏமா படத்துல நடிப்புக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு, புதுமுகங்கள் எதுக்கு, நம்ம மாப்பிள்ள தனுஷ் நடிக்க வச்சா நல்லா இருக்குமே, அவர்கிட்ட வேணா பேசிப்பாரு அப்படின்னு ரஜினி சௌந்தர்யா கிட்ட சொன்னாராம். தனுஷை இயக்கணும் அப்படின்னு சௌந்தர்யா தன்னோட ஆசையே முன்னாடியே தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தனுஷோட தன்னோட படத்துல நடிக்குமாறு சௌந்தர்யா கேட்டதும் அவரும் ஓகே சொல்லிட்டாராம்.